சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
Hi viewers, welcome to movie snacks. நாம் இந்த வாட்டி என்ன படம் பார்க்க போகிறோன்னா, retro ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. மே 1 படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் கேஸ்டிங் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா சார், பூஜா ஹெக்டே, அதுக்கடுத்து வந்து ஜோஜு பண்ணியிருக்காரு சூர்யா சார் ஃபாதராக. அதுக்கடுத்து ஜெயராம் சார், அவர் சூர்யா சாரோட த்ரோட்டாக வர மாதிரி நான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாசர் சார் பண்ணியிருக்காரு. ஆஸ் யூஷுவல் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் இந்த ட்ரெய்லரில் என்ன சொல்ல வராங்கன்னா, ரெண்டு விதமாக சூர்யா சார் கூட இருப்பாரோன்னு தோணுது. ஒன்று பார்த்தீங்கன்னா அதிரடி ஆக்ஷன் அந்த மாதிரி ஒன்று போகுது. இன்னொன்று வந்து பூஜா அவங்களுக்காக மனம் மாறுறாரா, அந்த அடிதடியெல்லாம் விடுறாரு போல அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புத்தரோட லைஃப்பை பேஸ் பண்ணி இருக்கும்னு எனக்கு தோணுது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்து புத்தரோட லைஃப்ல எதனா ஒரு ஸ்டோரி எடுத்து இது பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. அது இல்லாமல் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார் படம், அவர் இதில் பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி சீன் எல்லாருக்கும் ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து இதில் ஷெரீப் மாஸ்டரோட டான்ஸ் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, கனிமாசம் பிச்சு. ட்ரெய்லரில் பர்டிகுலராக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், சூர்யா சார் வந்து ஒரு ரவுடியாக இருக்கிறாரு. அதுக்கடுத்து தம்மம்னு ஒன்று போட்டு திருப்பி ஒரு இது இப்போ ஒரு சீன் கொண்டு போகிறாங்க. அந்த தம்மம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்பஸ் தான் அது. அது என்ன பர்பஸை நோக்கி சூர்யா சார் இந்த செகண்ட் ஹாஃப் கொண்டு போறாரு அப்படின்னு தான் இந்த படத்தில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்ப கட்டிங்ஸ்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் இது. இவர் தான் இந்த படத்தில் பில்லராக இருக்க போறேன்னு நம்புறேன். ஏன்னா சாங்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, கண்ணாடி பூவே நல்லா இருந்துச்சு, கனிமா நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் சீன்லாம் அந்த ட்ரைலரில் வந்து வருது, நல்லா ஒரு எஃபெக்டாக இருக்குது. இந்த மே 1 இது வரைக்கும் சூர்யா சாருக்கு ஒரு நெகட்டிவ் இதுவாகிடுச்சு, நெகட்டிவ் விஷயமாவே போயிடுச்சு. கங்குவா சரியாக ரிலீஸ் ஆகலை, சரியாக அது போகலை. அதுக்கடுத்து அதுக்கு முன்னாடி வந்த படம்லாம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. அது தேட்டருக்காக, ஒரு தேட்டர் மெட்டீரியலுக்காக வந்த படமாக இது தோணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கார்த்திக் சுப்புராஜும் இவரும் கொலாபரேட் பண்ணுறதுல நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். மே 1 தேட்டரில் நம்ம போய் பார்ப்போம். நல்ல ஒரு சூர்யா சாருக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு எதனா கனெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த படத்தில் இதில் உங்களுக்கு என்ன சீன்ஸ், உங்களுக்கு என்ன அட்ராக்ட் ஆன சீன் இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு அடுத்தடுத்த மூவிலாம் நான் உங்களை நம்ம ரெண்டு பேரும் உரையாடுவோம். மூவி ஸ்நாக்ஸ், நான் உங்கள் வெங்கடேஷ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.